வம்சாவளியாக பெரியவர்கள் மூலமாக உங்களுடைய உயர்வுகள் இவ்வளவுதான் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கலாம். உன்னுடையதுக்கு இதுதான் கிடைக்கும், உன்னுடையதுக்கு அதான். ச தாவீதினுடைய சகோதரர்கள் கேட்கும்போது சொல்றாங்க, அந்த கொஞ்ச ஆடுகளை யார் வசத்தில் விட்டாய் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நீ லாயக்கு, எதுக்கு லாயக்கு அப்படின்னா அந்த கொஞ்ச ஆடை மேய்க்கிறதுக்கு தான் நீ, அதுக்கு தான், அதுக்குள்ள ஆளு. உனக்கு அவ்வளவு திறமை தான் இருக்குது, நீ அவ்வளவுதான் வளர்ந்துருக்கிற, உனக்கு வளர்ச்சி பத்தாது, உனக்கு ஞானம் பத்தாது, உனக்கு வயசு பத்தாது, இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு உனக்கு எதுவுமே இல்லை, நீ அதுக்கு தான் சரியான ஆளு, இதுக்கு நீ எதுக்கு வர்ற அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல, நீங்க பேசுறது மாதிரி எதையும் நான் கேட்க போறது இல்லை, எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். நமக்கும் தாவீதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளை பார்த்து யாராவது ஒரு சகோதரன் இப்படி பேசினாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த இடத்திலேயே நிற்போம். ஹலோ, இப்போ இந்த இடத்துல தாவீதினுடைய இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் நானும் இருக்கிறோம்னா நம்ம போறோம். போய் நின்ன உடனே நம்முடைய மூத்த, உங்க மூத்த சகோதரன், உங்க அண்ணன் உங்களை பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு எனக்கு எது எதுக்கு நீ வந்திருக்கிற, உனக்கு சும்மா தேவையில்லையா, நீ எல்லாம் இந்த இடத்துல வரவே கூடாது, உனக்கெல்லாம் இது இப்போ செட்டே ஆகாது, நீ இவ்வளவுக்கு தான் படிச்சிருக்கிற, உனக்கு இந்த நாலேஜ் சுத்தமா இல்லை, உனக்கு அந்த வேலை இருக்குல்ல, நீ அதை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒன்று அந்த இடத்துல நின்று கண்ணீர் சிந்தி அழுவோம், என்னை இந்த மாதிரி ரொம்ப மவுஸ் கோட் பண்றான், இல்லைன்னா என்னை இப்படி பேசுறானே அப்படின்னு. இல்லை அப்படின்னா, ஆமா நீ சொல்றதும் சரிதான் அண்ணன், நமக்கு அந்த இதெல்லாம் பக்குவமெல்லாம் பத்தாது, நமக்கு அந்த ஆடு மேய்க்கிறதான் லாயக்கு அப்படின்னு நம்ம திரும்பி போயிடும். இது ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஆனா தாவீது வந்து தன்னுடைய சகோதரனை பார்த்து கேட்கிறான், நான் இங்கு வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா? அந்த அந்த விஷ அந்த காரியத்தை குறித்து தன்னுடைய மனசுக்குள்ள கொண்டு போகவே இல்லை. எப்பா, என்னுடைய உயர்வை இன்னொருத்தர் டிசைட் பண்ற அளவுக்கு கத்தர் கொடுக்கல, உங்களுடைய வெற்றியை சத்துருன்னு நிர்ணயம் பண்ற அளவுக்கு கத்தர் கொடுக்கல, உங்களுடைய முடிவு இன்னொரு மனுஷனுடைய கையில கத்தர் கொடுக்கல. கத்தர் வாக்கு கொடுக்கிறாரு. ஒன்னு உங்க முடிவு உங்க கையில, இன்னொன்னு உங்க முடிவை கத்தர் கையில கத்தர் வச்சிருக்கிறாரு. ஆமேன். உங்களுக்கு விரோதமாய் எத்தனை மனிதர்கள் எழும்பி என்ன முடிவை அவர்கள் செய்தாலும், அவர்கள் என்ன சொன்னாலும் கர்த்தர் கிருபையா வாக்கு கொடுக்கிறாரு. அவர்கள் இவ்வளவுதான் வளருவாங்க, நீ இவ்வளவுதான் உயர முடியும்னு என்ன சொன்னாலும் அதை விட பல மடங்கு என்னை ஆசீர்வதிப்பதற்கு, அந்த மனுஷனுடைய வார்த்தையை முறியடிப்பதற்கு கர்த்தர் வல்லவர் என்று நம்புறவங்க முழு பலத்தோட ஆமேன்.